கும்பம் லக்னம் கும்பம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை மூன்று கிரகங்கள் பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். இது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாயின் பெயர்ச்சி மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்து 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான நல்லபல முன்னேற்றங்களை பணவரவுகளை லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில்ஸ்தான அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபாதிபதி குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இவை அனைத்துமே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சங்களாக அமைந்துள்ளது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொழிலாதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இப்படிப்பட்டவர் தற்போது பலமாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனியும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய தொழிலாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து பார்வை பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பணப்புழக்கங்கள் சரளமாக உங்களுக்கு ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசியைச் சேர்ந்த வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த தருணத்தில் புத்துணர்ச்சியுடன் ஆர்வத்துடனும் துடிதுடிப்புடனும் துரிதமாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் இருப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பணியையும் செம்மையாக கனக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவீர்கள். குடும்பத்தில் தடைகளை தாமதங்களே கஷ்டநஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இந்த தருணத்தில் இனிதாக எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருமணமாகி வெகுகாலங்களாக ஒரு குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் புதிய ஆபரண ஆடை சேர்க்கைகளை மேற்கொள்ள முடியும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். புதிய வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய முழு திறமைகளும் பளிச்சிட்டு மற்றவர்களுக்கு வெளிப்படும்.
உங்களுடைய திறமைகளை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள், வியந்து போவார்கள். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உங்களுக்கு 10ஆம் அதிபதியான தொழிலாதிபதியான செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்துக்கொள்வது அதிர்ஷ்டகரமான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய லாபாதிபதி குரு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட காலமாக இழுபடியாக இருந்து கொண்டிருந்த பணிகள் நடந்தேறும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளில் லாபத்திற்கு குறைவு இருக்காது. பணவரவுகள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கும் உங்களால் அவர்களுக்கும் நன்மைகள் நிறைந்து உண்டு. இந்த மாதிரியாக குருவும் உங்களுக்காக ஆதரவாக இருப்பது அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் சனியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் மிக முக்கியமான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டம் விலகி பாதசனி காலகட்டம் நடக்கிறது. இந்த தருணத்தில் செவ்வாய் அமைப்பு காரணமாக யாரெல்லாம் வெளியூர் சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ உங்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக பரிபூரணமாக பூர்த்தியாகும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பாதசனி காலகட்டங்களில் யாரெல்லாம் வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ வீடு கட்ட முடியும். என்பது மட்டுமில்லாமல் இடம் வாங்க வேண்டும், சொத்து வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எளிதான முறையில் முயற்சி செய்து வாங்க முடியும். ஏனெனில் பூமிக்காரரான செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்துக்கொள்வது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. வெகுகாலங்களாக சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவை தீரும். என்பது மட்டுமில்லாமல் புதிய சொத்து வாங்க முடியும். உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை வலுவாக பார்த்து பலப்படுத்துகிறார். குரு ஐந்தில் அமர்வது என்பது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்ப்பது என்பது அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். குரு ஐந்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் உண்டு. லாட்டரி யோகமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் ரேஸில் பரிசுகள் கிடைக்கும். இந்த தருணத்தில் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெயரும் புகழும் உயரும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து செவ்வாய் பயணிக்க இருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வீதிய தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவன கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான சர்ப்பகிரகமான ராகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிக்கிறார். ராகுவை உங்களுடைய ஜென்மராசியை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே ராகுவால் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டு யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரம் மிகவும் சிறப்பாக அமைந்து உள்ளது. இந்த தருணத்தில் நீங்கள் நிறைய அதிர்ஷ்டங்களை நிறைய மாறுதல்களை கண்டிப்பாக பார்க்க முடியும்.
உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். சொத்து வகையில் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக உண்டு. சொந்த தொழிலில் பிரகாசிப்பீர்கள். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் லாபகரமாக விற்பனையாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்பான நிகழ்வுகள் விலகி மனதில் மகிழ்ச்சி ஆனந்தம் அந்நியோன்யம் அதிகரிக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. இந்த மாதிரியாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக காண முடியும். கடந்த காலங்களில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேதுவை நோக்கி பயணித்தார். 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேதுவை நோக்கி பயணித்ததால் உங்களுடைய வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக பல்வேறு விதங்களான சங்கடங்களையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுமார் 5-6 மாதங்களுக்கு கடந்த காலங்களில் மிகவும் பலமிழந்து நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இல்லாமல் இருக்கிறார். அவ்வாறான காலகட்டங்களில் கடந்த 45 நாட்களில் அபரிவிதமான மிகவும் அதிக அளவிலான பலம் இழந்த நிலையில் இருந்தார். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். கடந்த 1.5 மாதங்களாக உங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனைகளும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிரமங்களும் சிக்கல்களும் நஷ்டங்களும் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் வேலையை இழக்க வேண்டிய தர்மசங்கடமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். பணிபுரியக்கூடிய இடத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களுடைய நெருக்கடிகள் அதிகமாக இருந்திருக்கும். தேவையில்லாத தொல்லைகள் தொந்தரவுகள் சிரமங்கள் சிக்கல்கள் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்திருக்கும். பணிசுமை அலைச்சல் மன உளைச்சல் அதிகம் இருந்திருக்கும். உங்களுடன் பணி புரிந்து கொண்டிருப்பவர்களுடன் கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். இந்த மாதிரியாக உத்தியோகம் ரீதியாக மற்றும் தொழில் வியாபாரம் ரீதியாக பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்களை கடந்த காலங்களில் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணிக்கும்போது பார்த்திருந்திருப்பீர்கள். கடந்த காலங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியான செவ்வாய் கேதுவை நோக்கி பயணத்ததால் புதிதாக முதலீடுகளை செய்து மிக பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். வியாபாரத்தில் கஷ்டநஷ்டங்கள் இருந்திருக்கும். சரக்குகள் விலை போகாமல் தேங்கியிருந்திருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வராமல் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டு 7ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ஜென்மராசியை பார்த்ததால் உங்களுடைய உடலில் ஏதாவது அடிபட்டு காயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் இருந்திருக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே வீண்விவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய வேலைக்காரர்களால் உங்களுக்கு குடைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகள் முன்னேற்றங்கள் இல்லாமல் நஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். கடந்த காலங்களில் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்ததால் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும்.
சொந்த தொழிலுக்கு வியாபாரத்திற்கு ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கு தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். நிதி நெருக்கடிகளை அபரிவிதமாக சந்தித்திருந்திருப்பீர்கள். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த 1.5 மாதங்களாக 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்ததால் சுபவிசேஷ நிகழ்வுகளில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இருந்திருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான திறமைகளை பயன்படுத்த முடியாத நிலை இருந்திருக்கும். கடந்த காலங்களில் ஆபரண வகைகளில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் திருடு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். எங்கு போனாலும் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். கடந்த கால தருணத்தில் இரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கும். வழக்குகள் உங்களை தேடி வந்திருக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான சிரமங்களை கடந்த காலங்களில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்ததால் நடந்திருக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடந்த காலங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை சந்தித்திருந்திருப்பீர்கள். வண்டி வாகனங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். மின்சாரத்திற்கும் நாயகராக இருக்கக்கூடியவர் செவ்வாய்தான். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கிறார் என்று அர்த்தமாகும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய மனதில் தைரியம் வீரியம் வீரதீர செயல்களை செய்ய முடியும். எதையும் வெல்லக்கூடிய அபரிவிதமான பிரம்மாண்டமான ஆற்றல் கிடைக்கும். செவ்வாயாக இருக்கக்கூடிய கிரகம் என்பது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரகன். எனவே உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய உடலில் நோய் குறையும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஏனெனில் இரத்தக்காரகரான செவ்வாயால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு மற்றும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். எனவே சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் அதிவேகத்துடனும் இருக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் உங்களுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பது அவசியமாகும். உங்களுக்கு அதிக அளவிலான நிலபலங்கள் சொத்து சுகங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். செவ்வாய் உங்களுக்கு பாவகிரகங்களோடு தொடர்பு கொள்ளாமல் சுபகிரகங்களோடு சேர்க்கை பெற்று அல்லது தொடர்பு கொண்டோ இருந்தால் உங்களுக்கு சொத்து வகைகளில் அபரிவிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும்.